விண்ணையும் மண்ணையும் படைத்து அந்த மண்ணில் அழகான மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களில் பூமா நபி கோமானவர்களை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இஸ்லாத்திலேயே அழகிய வார்த்தையை கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பெண்மணி தான். யாரு? ஃபாத்திமா ரலியல்லா. ஃபாத்திமா ரலியல்லாக்கும் ஆயிஷா ரலியல்லாக்கும் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா, சரியான வாய் தகராறு. அந்த வாய் தகராறு சரியான வாய் தகராறு. அந்த நேரத்துல நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஃபாத்திமா ரலியல்லாக்கு வந்து ஆயிஷா ரலியல்லா விட வயசுல மூத்தவங்க ஃபாத்திமா ரலியல்லா. ஆனா ஆயிஷா ரலியல்லா என்ன பண்ணிடுறாங்க, ஃபாத்திமா ரலியல்லா பார்த்து உன்ன உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, நீங்க கிழவியோட மகள் தானே அப்படி சொல்லிடுறாங்க. ஃபாத்திமா ரலியாக்கு என்னாச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போச்சு. அழுகுறாங்க. அழுதுட்டு எந்த வார்த்தையும் பேசாம அந்த வார்த்தை அவங்க வந்து உள்ளத்திலே முள் போல குத்திருச்சு. உடனே அழுதுட்டு ஓடுறாங்க. அவங்க யார்கிட்ட ஓடுறாங்க? த தந்தை கிட்ட ஓடுறாங்க. த தந்தை கிட்ட ஓடி போயிட்டு, எனது அருமை தந்தையே, ஆயிஷா ரலியல்லா இந்த மாதிரி என்னை சொல்லிட்டாங்க, கிழவியோட மகள் என்னை சொல்லிட்டாங்க அப்படி சொல்றாங்க. ரசூல்லா எல்லாத்தையும் பொறுமையா கேட்டாங்க. கேட்டுட்டு, நான் சொல்றேன், இத போய் உன் சின்னம்மா கிட்ட போய் சொல்லு அப்படின்னு ரசூல்லா சொல்லி அனுப்புவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உன் என்னுடைய என்னுடைய தாய் நாற்பது வயது கிழவிதான், ஆனா ஒரு இருபத்தஞ்சு வாலிபன இருபத்தஞ்சு வயது உடைய வாலிபனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா நீங்களோ ஒன்பது வயசு குமரி, ஆனா ஐம்பது வயசு வா ஐம்பது வயசு கிழவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அப்ப உன்னுடைய கணவன் கிழவன், இத போய் உன்னுடைய சின்னம்மாட்ட சொல்லு அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. தந்தை பேச்சை தட்டாத ஃபாத்திமா ரலி எல்லாம் போய் ஆயிஷா ரலியல்லா கிட்ட இதே மாதிரி சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாக்கு கோவம் மண்டைக்கேறுது. உடனே ரசூல்லா கிட்ட போய் ஓடி போய் சொல்றாங்க கணவன் கிட்ட, இந்த மாதிரி உங்க மகள் சொல்றாங்க, என்ன தெரியுமா சொல்றாங்க, நீங்க கிழவனா நான் கிழவனோட மனைவியா அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படி சொல்றாங்க. அதற்கு ரசூல்லா என்ன தெரியுமா சொல்றாங்க, ஆயிஷாவே, நீ அவங்களுடைய தாய் அவர்கள் அவர்களுடைய தாய் நாற்பது வயது கிழவின்னு சொன்னப்போ அவங்க மனசை நீ புண்படுத்தினியே, அது போலதான் இதுவும், ரெண்டுக்கும் சமமாயிடுச்சு, ரெண்டுமே முடிஞ்சிருச்சு, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கோங்க, இந்த மாதிரி சண்டை போடாதீங்க அப்படின்னு ரசூலா ரெண்டு பேரும் சேர்த்து வச்சிடறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்துடுறாங்க ரசூலா சொல் பேச்சு கேட்டு. இப்ப எடுத்துக்கிட்டோம்னா ரசூல்லா கணவன் தான் மனைவிக்கும் தான் மகளுக்கும் சரிசமமா நீதி அளிச்சாங்க. இப்ப உள்ள முஸ்லிம்கள் ரசூல்லா மாதிரி நீதி அளிப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ் நீதி அளிப்பி அளிக்கிறவங்களா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அந்த ரெண்டு பெண்மணிகள் யாரு, ஃபாத்திமா ரலியல்லாஹு ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலா சொல் பேச்சு கேட்கவுமே சேர்ந்துட்டாங்க. உடனே பழசெல்லாம் மறந்து இணைஞ்சிட்டாங்க. அந்த மாதிரி பெண்மணிகள் உள்ள இப்போ உள்ள பெண்மணிகள் இருக்கிறீங்களா?
கொஞ்சம் சிந்தித்து பாருங்க சகோதரிகளே, சகோதரிகளே. ஒரு சின்ன விஷயம்தான் இருக்கும், அந்த சின்ன விஷயத்துக்கு சண்டை போட்டிருப்போம், அதனால பல நாள் உறவுகளை முறித்து வாழ்ந்திருப்போம். ஆனா ஆனா இந்த இடத்துல ஆயிஷா ரலியல்லா வந்து ஃபாத்திமா ரலியல்லா வந்து சின்ன விஷயம் தான் சுட்டி காட்டினாங்க. என்ன, ஃபாத்தி ஹதிஜா ரலியல்லா நாற்பது வயசு கிழவி அப்படி சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தி பேசுற நிலைமைக்கு இப்போ உடைய காலகட்டம் இருக்குது. அப்படிலாம் பேசுறதை தவிர்த்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம கதிஜா ரலியல்லா என்ன சும்மாவா? கதிஜா கதிஜா ரலியல்லா இஸ்லாத்துக்காக சொத்தையே தியாகம் செஞ்சவங்க. அது மட்டும் இல்லாம கதிஜா ரலியல்லா வஃபாத் ஆகுறாங்க. ரசுல்லா மஜ்லிஸ்ல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க ரசுல்லாவுடைய கண்ணுலேருந்து கண்ணீர் அழுகுறாங்க, ஃப்ளூ அழுக அழுகுறாங்க. அதை பார்த்த சஹாபாக்கள்லாம் கேட்குறாங்க, என் ஆருயிர் நபியே ஏன் அழுகுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்டோன்மே ரசூல்லா சொல்றாங்க, என் மனைவி இறந்துட்டான்னு எனக்கு கவலை இருக்கிறத விட அவ உடலுக்கு அவ சடலத்துக்கு எனக்கு துணி வாங்க கூட என்கிட்ட காசு இல்லையே, அந்த துணி வாங்குற நிலையை கூட அல்ல எனக்கு இல்லையே, இப்போதைக்கு என்கிட்ட ஏற்படுத்தி தரலையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ரசூல்லா அழுகுறாங்க. பாத்துக்கோங்க, கதிஜா ரலியல்லாஹு எதுக்காக அவங்க இஸ்லாத்துக்காக அவங்க சொத்தையே தியாகம் செய்ய தயா தயாரா இருந்தவங்க கதிஜா ரலியல்லாஹு. இப்படிப்பட்ட பெண்மணிகள்லாம் இந்த உலகத்துல வாழ்ந்து வஃபாத்தாயிருக்காங்க. அவங்கள விட சிறப்பா வாழணும். இனிமே வந்து ஒவ்வொரு பெண்மணிகளும் ஒரு சண்டை, இப்ப வந்து ஹதீஸ்லயே ஹதீஸ்லயே சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது? ஒரு சண்டை, அந்த சண்டைக்கு வந்து மூன்று நாள் மூன்று நாள் பேசலைன்னா யார் அவங்க? மூன்று நாள் பேசாம வஃபாத் ஆகிட்டாங்கன்னா அவங்க யாரு? நரகவாசின்னு சொல்றாங்க. உறவுகளை முறித்து வாழ்றவங்க யாரு? நரகவாசின்னு சொல்றாங்க. ஹதீஸ்ல வருது தானே. அந்த மாதிரி இல்லாம உடனே சண்டை போடுறீங்களா, உடனே சேர்ந்துடுறங்க சேர்ந்துருங்க. அந்த பழக்கத்தை அல்லாஹ் வந்து அனைத்து தாய்மார்களுக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு சகோதரிகளும் அவங்க ஆயிஷா ரலியல்லா ஃபாத்திமா ரலியல்லா பத்தி அதிகமா சிந்தித்து அவங்கள பத்தி அதிகமா தெரிஞ்சு அவங்க எவ்வளோ இஸ்லாத்துல மேன்மையானவங்கன்னு தெரிஞ்சு அதை பற்றி அதை பார்த்து தெரிந்து பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.